என்ன, இந்த தீபத்தை ஏத்துனா மட்டும் என் மன கஷ்டம், கடன் பிரச்சனை எல்லாம் உடனே சரியாகிடுமா அப்படின்னு நினைக்காதீங்க. தீபம் ஒன்றும் மேஜிக் பட்டன் இல்லைங்க உடனே நம்ம பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு. ஆனால் அது நம்ம மனசுக்கே ஒரு சக்தியை கொடுக்கும். அது தெரியுமா? நான் ஒரு டிப் சொல்கிறேன். இந்த கார்த்திகை தீப திருநாளில் நீங்கள் அதை செஞ்சு பாருங்க. உங்கள் மன கஷ்டம் கண்டிப்பாக குறையும். தீபம் ஏத்துறப்போ கடவுளை மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் எங்கெங்கெல்லாம் தீபம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெங்கெல்லாம் ஒரு தீபம் வைங்க. ஒவ்வொரு தீபத்தையும் ஏத்துறப்ப உங்க மன கஷ்டத்தை அந்த தீபத்துக்கிட்ட சொல்லி சொல்லி ஏத்துங்க. நீ எப்படி இருட்டில் ஒளிதரையோ அதே மாதிரி என் வாழ்க்கையும் ஒளிமயமா மாறணும். அடுத்த வருட கார்த்திகை தீப திருநாள்ல உன்னைய நான் சந்திக்கிறப்ப மனம் நிறைய மகிழ்ச்சியோடையும் நிம்மதியோடையும் உன்னைய ஏத்தணும் அப்படிங்கிற ஆசீர்வாதத்தை நீ எனக்கு தா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட குடும்பத்தோட சேர்ந்து இந்த கார்த்திகை தீப திருநாளை கொண்டாடுங்க. கண்டிப்பா அடுத்த கார்த்திகை தீப திருநாள்ல நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்துல இருப்பீங்க.